எல்லா பத்திரிகைகளும் இருக்கின்றன. ஆனால் சோவினுடைய பத்திரிக்கையைக் கண்டு அஞ்சுவார் கருணாநிதி. அந்த அளவிற்கு அவர் இருப்பதற்குக் காரணம்
அதேதான்.
துஷ்டர்கள் அஞ்சுகிற மிகச்சிறந்த பத்திரிகை துக்ளக் மோனை சரியாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் உங்களைப் போன்ற அறிவார்ந்த மக்களிடம் போகின்ற துக்ளக்கில் நம்முடைய எழுத்து செல்லுபடியாகுமா என்று நான் இரண்டு மூன்று இதழ்களுக்கு அஞ்சினேன். பிறகு சோ அவர்களே உங்களுடைய எழுத்தை மிகவும் ரசிக்கிறார்கள் என்று சொன்ன பிறகுதான் எனக்கு எழுதுவதற்கு மீண்டும் ஊக்கம் வந்தது என்று சொல்லி இந்த அறிவார்ந்த அவையில் பேசுகின்ற அரிய வாய்ப்பினை எனக்கு தந்தமைக்காகவும் துக்ளக்கில் எழுதுகின்ற வாய்ப்பினை எனக்கு தந்தமைக்காகவும் சோ அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிதனைச் சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.